Hello everybody, this is Seshi's Kitchen. இன்னைக்கு நாம் ஒரு சிம்பிளான தேங்காய் பொடி பண்ண போகிறோம். அது ட்ரையாக இருக்கிறதுனால அது ஷெல்ஃப் லைஃப் நிறைய நாள் வச்சுக்கலாம். ஃபாரின் போகிறவங்களுக்கு இல்லை வேலைக்கு போகிறவங்களுக்கு அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள்: தேங்காய், ஃப்ரெஷ் தேங்காய் அது ஒரு கப்பு, சின்ன எலுமிச்சை அளவு புளி, புளி என்பது பாதி எலுமிச்சை அளவு, ஒரு எட்டு மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் வெல்லம், ஒரு பிஞ்ச் உப்பு, பெருங்காயம் ஒரு ஸ்பூன், உளுத்தம் பருப்பு ஒரு கப். தேங்காய் எவ்வளவு எடுத்துக்கிறோமோ அதே அளவு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கணும். முதல்ல இதை நான் மைக்ரோவேவ்ல பண்ற விதமும் சொல்றேன், அப்புறம் அடுப்புல பண்ற விதமும் சொல்றேன். மைக்ரோவேவ்ல முதல்ல இந்த புளிய ஒரு சின்ன பவுல்ல போட்டு ஒரு நிமிஷம் மைக்ரோவேவ் பண்ணீங்கன்னா அது ட்ரையா ஆயிடும். அதை எடுத்து வச்சுக்கணும். தேங்காயை துருவல் துருவின தேங்காயை கிளாஸ் பவுல்ல போட்டு மைக்ரோவேவ் அது எந்த அளவு நீங்க தேங்காய் வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த நேரம் கொடுத்தீங்கன்னா அதுவும் ட்ரை ஆகும். அஞ்சுல இருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் ஆகலாம் ஒரு பெரிய கப் தேங்காய் போட்டீங்கன்னா. அதையும் ட்ரை பண்ணி நீங்க எடுத்து வச்சுக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட மைக்ரோவேவ் இல்லை என்றால் நீங்க ஒரு நான்ஸ்டிக் பேன்ல இந்த தேங்காயை தனியா ட்ரை அதை வந்து ட்ரை ஆகிற அளவுக்கு அடுப்புல ரொம்ப சிம்மா வச்சு அதை வறுத்து எடுத்துக்கலாம். புளியையும் அதே மாதிரி அந்த அடுப்புலயே போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறம் இதே பேன்ல உளுத்தம் பருப்பையும் மிளகாயையும் எண்ணெயே விடாமல் வறுக்கணும். அந்த உளுத்தம் பருப்பு நிறம் மாறி வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கணும். அதோட கல் உப்பு ஒரு நமக்கு தேவையான அந்த உப்பையும் கொஞ்சம் பெருங்காயத்தையும் அந்த சூடா இருக்கிற இதோட போட்டுட்டு எடுத்து எல்லாத்தையும் கலந்து வச்சுடணும். மிக்சி ஜார்ல முதல்ல புளிய போடணும். புளிய போட்டுட்டு இந்த உளுத்தம் பருப்பு, மிளகாய், பெருங்காயம், உப்பு இதை போட்டு பல்ஸ் மோடுல டேர்ன் பண்ணி முதல்ல நல்லா அரைச்சுக்கணும். சாரி, நல்லா அரைச்சுக்கணும். ஆனா ரொம்ப நைஸா அரைக்க வேண்டாம், லேசா கொர கொரன்னு அரைச்சுக்கலாம். அப்புறம் தேங்காயை வெல்லத்தையும் சேர்த்து பல்ஸ் மோட்ல அரைச்சு எடுத்து வச்சுட்டீங்கன்னா இந்த தேங்காய் பொடி சாதத்துல பிசைஞ்சு சாப்பிடலாம், இட்லி தோசைக்கு எடுத்துக்கலாம், தயிர் சாதத்துக்கும் நல்லா இருக்கும். தேங்காய் சாதம் மாதிரியும் பண்ணிக்கலாம். சாதத்துல கடுகு தாளிச்சு அதுல போட்டு கலந்து லஞ்ச் இதுக்கு எடுத்துன்னு போறதுக்கும் அது உபயோகமாக இருக்கும். செய்து பார்த்து விட்டு உங்களுடைய